Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெக கட்சி ஜெயிக்கவே ஜெயிக்காதுன்னு ஒரு நடிகர் சொல்லியிருக்காருங்க. யாரு என்னன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். பிரபல நடிகரான எஸ் வி சேகர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல டிவிகே ஜெயிக்காதுன்னு சொல்லியிருக்காரு. அண்ட் then அவர் அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ பார்ட்டியில இருக்க மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய இரண்டு கோரிக்கைகளை நிறைவேற்றினா, அவரோட ரெண்டு கோரிக்கையை நிறைவேற்றுச்சு அப்படின்னா இந்த எலெக்ஷன்ல வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல டிஎம்கேவுக்கு ஆதரவா நான் பிரச்சாரம் செய்வேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதாவது நேத்திக்கு நாடக பிரியா ஐம்பதாவது ஆண்டு விழாவில் கலந்துகிட்ட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யாருமே தேவையில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட எலெக்ஷனுக்கு எஸ் வி சேகர் மட்டும் இருந்தா போதும், திரும்பவும் டிஎம்கே தான் ரூலிங் பார்ட்டியா வரும்ன்றதையும் சொல்லியிருக்காரு. அண்ட் then அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய கட்சியில இருக்கிறவங்களையே விமர்சிக்கிற தைரியம் எஸ் வி சேகருக்கு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறதையும் அங்க அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இதே சூழ்நிலையில பத்திரிகையாளர்களை சந்திச்ச எஸ் வி சேகர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இரு திரும்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல டிஎம்கே தான் ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. Vijay பத்தின கேட்ட கேள்விக்கு என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, Vijay இன்னும் முழுமையா அரசியலுக்கு வரல, அவருக்கு அரசியல் பண்ணவும் தெரியல அப்படிங்கிறதையும் அங்க பதிவு பண்ணியிருந்தாரு. இதே மாதிரி டிவிகே கட்சி போய் போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்களால இந்த எலெக்ஷன் மட்டும் இல்ல, எந்த எலெக்ஷன்லயும் ஜெயிக்க முடியாது. ஷூட்டிங் எடுக்கிற மாதிரி அங்கங்க செட்டு போட்டு கூட்டம் மட்டும்தான் நடத்த முடியும் அப்படிங்கிறதையும் அங்க சொல்லியிருந்தாரு. அண்ட் then அவர் சொன்னது என்ன அப்படின்னா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தளபதி நிக்க போறாரு அப்படின்னா புஷி ஆனந்த மட்டுமே வச்சுக்கிட்டு அவரால் ஜெயிக்க முடியாது. இது தளபதி Vijay அவர்களுக்கும் தெரியும். அண்ட் then இன்னும் ஒன்றரை வருஷம் மட்டுமே இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு. அப்படி இருக்க சூழல்ல இப்போ தளபதியை பத்தி விமர்சனம் செய்யறது அவ்வளவு சரியா இருக்காது அப்படின்றதையும் அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. அண்ட் then அரசியல் அப்படிங்கிறது ஒரு கணக்கு, அந்த கணக்கு கூட்டணி வச்சு மட்டுமே ஜெயிக்க முடியும், நீங்க தனியா வந்தீங்கன்னா ஜெயிக்க முடியாது அப்படின்றதையும் அங்க பதிவு பண்ணியிருந்தாரு.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூணு அல்லது நாலு லட்சம் ஓட்டு வித்தியாசம்தான் இங்க வெற்றியை நிர்ணயிக்குது. ஸோ கூட்டணி ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல சரியான கூட்டணி அமைச்சு தரமா தாக்குனா கண்டிப்பா ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதையும் அங்க அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. இது ஒரு நல்ல விஷயம் தாங்க. Because கூட்டணி இல்லாம தனிச்சையா அவங்க செயல்படும் போது அது அந் எந்த அளவுக்கு சரியா இருக்கும்னு தெரியல. ஏன்னா இப்போதைக்கு ரூலிங் பார்ட்டியில இருக்க டிஎம்கேவும் சரி, ஆப்போனன்ட்ல இருக்க ஏடிஎம்கேவும் சரி, இது ரெண்டுமே தமிழ்நாட்டில் இருக்க பெரிய கட்சிங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் எதிர்த்து புதுசா ஒரு ஆள் உள்ள வர்றது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத ஒண்ணுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ சின்ன சின்ன கட்சிங்களை கூட சேர்த்தோ இல்லை ஏடிஎம்கே கூட ஒரு கூட்டணி வச்சோ டிஎம்கே கூட ஆப்போனண்டா போய் நிற்கும் போது டிவிகே ஜெயிக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்கு. பட் தனிச்சையா செயல்பட்டுச்சு அப்படின்னா டிவிகே இந்த கட் இந்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல ஜெயிக்கிறது சந்தேகம்தான். மேபி தொடர்ந்து போராடிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கலாம். ஒரே ஒரு மாநாடு மட்டுமே வெற்றியை நிர்ணயம் ஆக்கிடாது. மக்களுக்கு முகம் மறந்துடக்கூடாது. அவங்க கிட்ட நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து ஆக்டிவிட்டிஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அடுத்து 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 நம்ம முகத்தை அவங்களுக்கு பதிய வச்சுக்கிட்டே இருக்கணும். இங்க சிறந்த பேச்சாளர்கள் மட்டுமே சிறந்த தலைவர்களா ஆயிருக்காங்க. ஸோ ஒரு சிறந்த பேச்சை வெளிப்படுத்தணும், நல்ல ஒரு போராட்ட குணமாவும் இருக்கணும். ஸோ இப்படி இருந்தா மட்டுமே ஒரு கூட்டணியோடு சேர்ந்து செயல்படும் போது ஒரு நல்ல ஆர்கானிக்கான ஒரு வெற்றி கிடைக்கும். அரசியல்னு வந்ததுக்கு பிறகு பல விமர்சனங்களை தளபதி Vijay சந்திக்க வேண்டி இருக்கும், சந்திச்சுக்கிட்டும் இருக்காரு. ஸோ தளபதி தொடர்ந்து போராடி அரசியல்ல தன்னோட கால் தடத்தை பதிப்பாரா? அப்படி இல்லை அப்படின்னா அரசியல் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு பாதியிலேயே வெளியே வந்து திரும்பவும் அவர் சினிமாவை கண்டினியூ பண்ணுவாரா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல கூட்டணி அமைச்சு ஜெயிச்சா அது ஒரு நல்ல வெற்றியா இருக்கும். பட் தன்னிச்சையா இருந்து அவர் ஜெயிச்சார்னா அது வரலாறா இருக்கும். தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரலாற்று சாதனை படைப்பாரா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.